பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் நாங்கள் தொடர்ந்து வலியுறுத்துறோம். இந்த சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு அது சொன்ன உடனே சிலருக்கு வருத்தமாக இருக்குதா நீங்கள் தயவு செய்து வருத்தப்படக்கூடாது. இது சமூக நீதியின் ஒரு அங்கமாக பார்க்கப்பட வேண்டும். சமூக நீதி என்பது தமிழ்நாட்டில் தான் தொட்டில் என்றும் தமிழ்நாட்டில் தான் பிறப்பிடம் என்றும் போற்றிக் கொண்டிருக்கிறோம். நீதி கட்சி காலம், பெரியார் காலம், பெருந்தலைவர் காலம், அதற்கு தொடர்ந்து ஆட்சி செய்த முத்தமிழர் கலைஞர், புரட்சி தலைவி காலம் என்று பார்த்தால் ஒவ்வொரு ஆட்சி காலத்திலேயும் சமூக நீதிக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்ப அந்த சாதிவாரி கணக்கெடுப்பு தான் இந்த சமூக நீதிக்கு அடித்தளமாக அமையும். எந்த அடிப்படையில்? ஆகவே அந்த கணக்கு புள்ளிவிவரங்கள் இல்லாமல் செய்ய முடியாது. உதாரணத்திற்கு நாங்கள் தொடர்ந்து வலியுறுத்துவதன் அடிப்படையில் பக்கத்தில் இருக்கிற தெலுங்கானா மாநிலத்தில் அங்கே வன்னியர்னு சொன்ன வன்னியர் மேம்பாட்டு கழகம், நாடார் மேம்பாட்டு கழகம், தேவர் மேம்பாட்டு கழகம் இப்படின்னு சொல்லி பல்வேறு சாதிகளுக்கும் அங்கே வாரியங்கள் கழகங்கள் அமைக்கப்பட்டால் அந்த சாதிகளில் இருக்கிற நலிந்த பிரிவினரை கண்டறிந்து அரசுக்கு கோரிக்கை வைப்பார்கள். நான் ஜாதி பேசுறதுக்கு இல்லை, ஜாதியை பிரிவினை பேசுவதற்காக அல்ல. ஜாதியின் பெயராலும் மதத்தின் பெயராலும் நம்முடைய நாடு கட்டமைக்கப்பட்டிருக்கிறது, மாற்ற முடியாது. ஜாதி ஒழிய வேண்டும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. எப்பொழுது ஜாதி ஒழியும்? எல்லோரும் படித்திருக்கிறார்கள், எல்லோரும் பொருளாதாரத்தில் உயர்ந்திருக்கிறார்கள், தன்னிறைவு பெற்றிருக்கிறார்கள், ஜாதி ஒழியும். ஆனால் இப்ப படிப்பதற்கு வேலைக்கு செல்வதற்குமான வாய்ப்பு இடஒதுக்கீடு இடப்பங்கீடு என்பது ஜாதியின் பெயரால் வழங்குகிற நேரத்தில் எப்படி ஜாதி ஒழிக்க முடியும்? ஆகவேதான் இந்த ஒவ்வொரு ஜாதிக்கும் இப்ப ஜாதிக்கு வன்னியர்களுக்கு 10.5 விழுக்காடு இடஒதுக்கீடு கேட்கிறோம். அது இன்னும் நிலுவையில் இருக்கிறது. நான் இன்னும் மேலே சொல்லுகிறேன், வன்னியர்களுக்கு உண்டான உரிய பங்கை பிரித்து கொடுங்கள். அதுபோல எல்லா சமுதாயத்திற்கும் எல்லா ஜாதிகளுக்குமான உரிய பங்கீட்டை பிரித்து கொடுங்கள். உதாரணத்துக்கு சொல்லுகிறேன், இன்னும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பு 30 விழுக்காடு இடஒதுக்கீடு இருக்கிறது. அதுல பிற்படுத்த சமுதாயம் ஜாதியில் ஏராளமாக இருக்கிறது. எந்த ஜாதிக்கு எவ்வளவு போய் சேர்ந்தது கிடைக்கும், எவ்வளவு தெரியும்? இல்லை. ஆன காரணத்தினால அது பல தொகுப்புகளை பிரிங்க. மற்ற மாநிலங்களில கம்பார்ட்மெண்ட் ரிசர்வேஷன் தொகுப்பு இடஒதுக்கீட்டு முறை என்ற ஒரு முறை இருக்கிறது. அப்படி நீங்கள் இன்னும் பிரித்து கொடுக்கலாம். அதிகாரத்தை இஸ்லாமியர் உள்ளிட்ட பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கு 30 விழுக்காடு ஒரே குத்தகையாக இருப்பதை இன்னும் பகிர்ந்து கொடுத்தால் அதிகார பரவலை போல உரிமைகள் கிடைப்பதற்கு பெரிய வாய்ப்பாக அமையும் என்பதை இந்த நேரத்தில் நான் வலியுறுத்தி சொல்ல கடமை. மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, அரசியலமைப்பு சட்டத்திலோ நீதிமன்றத்திலோ சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவதற்கு மாநில அரசுக்கு தடை இல்லை என்பதை வெகுவாக சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. இப்போ பக்கத்தில் தெலுங்கானாவில் எடுத்தாங்க. தெலுங்கானாவில் நம்முடைய காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் மதிப்பிற்குரிய ராகுல் காந்தி அவர்கள் தொடங்கி வைக்கிறேன்னு சொல்லி அதை வரவேற்றார். இந்திய கூட்டணிக்கு அவர் தான் தலைவர்.
சர்வே.
அதுல இல்ல சென்சஸ் என்பதற்கும் சர்வே என்பதற்கும் வேறுபாடு இருக்குது, நாங்கள் இல்ல, அதாவது நான் பேசுறேன், இதை சொன்னா கொஞ்சம் கசப்பா இருக்குன்னு தான் முன்னாடியே சொல்லிட்டேன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, பிற
இதுல தமிழ்நாட்டில் இருக்கிற எந்த ஜாதிகள் எடுங்க, எல்லா ஜாதி சங்க கூட்டங்களையும் நாங்கள் கூட்டியிருக்கிறோம், பேசுகிறோம். சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும் இது சொல்லிதான் இருக்கு. சொல்லாத ஜாதிகள் எதுவுமே இல்லை தமிழ்நாட்டில். அதே நேரத்தில் 69 விழுக்காடு இடஒதுக்கீடு உச்சநீதிமன்றத்தில் இருக்கு. நாளைக்கு பிரச்சனை வந்தால் என்ன கணக்கு சொல்ல போறீங்க? மாநில அரசு இன்னைக்கு 9வது பட்டியலில் சேர்க்கப்பட்ட அட்டவணையில் சேர்க்கப்பட்ட காரணத்தினாலே 69 விழுக்காடு நமக்கு கிடைக்கப்பட்டிருக்கிறது, அது நீடித்துக் கொண்டிருக்கிறது. உச்சநீதிமன்றத்தில் நாளைக்கு கழுத்துல கத்தி வச்சா நம்ம என்ன செய்ய போறோம்? என்ன கணக்கு கொடுக்க போறோம்? அதை தக்க வைப்பதற்கு சாதிவாரி கணக்கெடுப்பு வேண்டாமா? வேணும். இதுல அரசியல் காரணம் இருக்கிற காரண காரியங்கள் இருப்பதை நான் மறுக்கவில்லை. மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு.